அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பதிவு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒற்றை தலைவலி, பீனிசம், சைனஸ், கபம் இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான மூலிகையிலிருந்து தான் நம்ம வந்து எண்ணெய் காய்ச்ச போகிறோம். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே எடுக்க போகிறோன்னா பார்த்திங்கன்னா என்னால் நிற்க முடியல. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த முள் குத்திக்கிட்டே இருக்குது, இந்த முள் குத்திக்கிட்டே இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா தெரியும் எப்பேற்பட்ட இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. பாருங்கள், ஒரு பெரிய மலைப்பகுதிக்கு வந்திருக்கோம். இந்த மலைப்பகுதியில் இருக்கிற மூலிகை தான் இப்போ எடுத்து இந்த எண்ணெய் வந்து காய்ச்ச போகிறோம். பாருங்கள், பின்னாடி தெரியுது அந்த மூலிகை. ஸோ இதுதான் அந்த மூலிகை. இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆதண்டை அப்படின்னு சொல்லுவாங்க, ஆதண்டை மூலிகை. ஸோ இந்த மூலிகையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எண்ணெய் காய்ச்ச போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஏன் இந்த வீடியோ பதிவு மலை சார்ந்த பகுதிகளில் வந்து இதை காமிச்சு எடுத்து போடுறேன் அப்படின்னா, ஸோ நம்ம செய்கிற மருந்துகள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு இதுதான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த வீடியோ பதிவு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுற்றியும் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்டு, மலைப்பகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். சுற்றி முள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா முள் கையை வச்சு எடுக்க முடியாது. இப்போ எடுக்கிற செடியுமே ஆதண்டை செடியுமே பார்த்திங்கன்னா முள் தான். கொஞ்சம் கவனமாக தான் பறிக்கணும். ஏன்னா அங்கே பார்த்திங்கன்னா நிறையா இடத்துல வந்து வெட்டிருச்சு, அதாவது முள் குத்திருச்சு. இப்போ வந்து இந்த ஆதண்டையில் மேலே தெரியுது பார்த்தீங்களா, ஃபுல்லாக இந்த இதெல்லாம் தெரியுது பாருங்கள். இந்த இதுதான் வந்து இப்போ பறித்து எடுத்து சாறு எடுத்து அது கூட சில மூலிகைகள்லாம் போட்டு எண்ணெய் காய்ச்ச போகிறோம். இந்த எண்ணெய் காய்ச்சறது வந்து நான் வீடியோ பதிவாக அதை அப்படியே இதை தொடர்ச்சியாக வந்து நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இந்த மலைப்பகுதியில் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இவ்வளோ இயற்கையான சூழலில் விளையிற மூலிகைகள் மட்டுமே எடுத்து நம்ம மருந்துகள் செய்கிறோம். ஸோ இப்போ அந்த மருந்துகள் செய்கிறது இந்த மூலிகையை எடுத்துகிட்டு நான் இதை அரைச்சி சாறு எடுத்து பண்ணுறது எல்லாமே நான் உங்களுக்கு தொடர்ச்சியாக வீடியோ பதிவில் காமிக்கிறேன் உங்களுக்கு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆதண்டை இலை பறிச்சது வந்து காமிச்சிருப்பேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆதண்டை இலையை அரைச்சி இந்த மாதிரி சாறு புழிஞ்சி ஒரு கடாயில் ஊற்றி கொதிக்க வச்சிட்ருக்கோம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து ஒரு முக்கியமான நபர் இருக்கார். இவர் தான் அடுத்த தலைமுறையாக வந்து வைத்தியம் கற்றுக்க போகிறவர். ரெடியாக இருக்கார். நம்ம மருந்து செய்கிறப்பெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணி இப்போயே கற்றுக்கிறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்காப்புல. இந்த நல்லெண்ணெயை இதெல்லாம் வச்சு இந்த மூலிகைலாம் போட்டு அரைச்சி சாறு எடுத்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த எண்ணெயை மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா கம்பி பதத்துக்கு எடுத்து நம்ம பதப்படுத்தி வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்று தம்பி. இந்த மாதிரி நல்லெண்ணெயை ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா பதமாக வந்து இறக்கி வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒற்றை தலைவலி, சைனஸ், பீனிசம், கபம் போன்ற பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அடிக்கடி நீர் கோர்த்துக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மண்டையில் நீர் கோர்த்துக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு தைலம் அது. அது இறக்கிட்டு ஃபைனலாக வந்து நம்ம பதமாக எப்படி எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு பதிவை அடுத்து பதிவு பண்ணிடுவோம். இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்கணும். கொதிச்சுட்டு பதம் பார்க்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயில் வந்து ஒரு சின்னதாக ஒரு குச்சி எடுத்து அதில் எண்ணெயில் நனைச்சிட்டு நெருப்பில் காமிச்சோம்னா, அந்த தீயில் காமிச்சோம்னா பொறி கிளம்பாமல் நேராக நம்ம விளக்கில் தீபம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்ததுன்னா தான் சரியான பதங்கிறது வந்து நம்மளுக்கு இது. ஸோ இந்த எண்ணெய்க்கு மட்டும் இல்லை, நம்ம ஹேர் ஆயிலு, மூட்டு வலி தைலம் மற்ற எண்ணெய் வகையில் என்ன காய்ச்சினாலும் பதம் பார்க்குறது இதுதான் மெத்தடு. ஸோ நம்மளுக்கு வந்து ஆவரேஜாக ஓரளவுக்கு கொதிச்சிட்ருக்கு. நல்லா பதம் வந்தோடனே இறக்கி பத்திரப்படுத்தி வச்சுக்கலாம்.